Bigg Boss season செவன்ல கமல் சாரையும் மாயாவையும் வச்சு தான் சோஷியல் மீடியால எல்லாருமே அதிகமான ட்ரோல்ஸ் அண்ட் மீம்ஸை ஷேர் பண்ணிட்டே இருந்தாங்க. சோஷியல் மீடியால ஓப்பன் பண்ணாவே இது ரிலேட்டடான மீம்ஸ் அண்ட் ட்ரோல்ஸை கடந்து போகாம நம்மளால இருக்கவே முடியாது. அப்படி இன்னைக்கு கேபிஒய் புகழும் குரேஷியும் மலேசியால நடந்த ஒரு ஈவெண்ட்ல கமல் சாரை மார்க் பண்ற மாதிரியான ஒரு வீடியோ தான் காலையில இருந்தே ட்ரெண்டிங் ஆயிட்டு இருந்துச்சு. அதுல புகழ் மாயாவுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அதை நாங்க நம்பணும் தானே அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்கிறாரு. குரேஷி அதுக்கு கமல் சாரோட வாய்ஸ்ல மிமிக்ரி பண்ணி ஆமா எங்க ரெண்டு பேருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறாரு. அதுக்கு சென்னையில உங்களுக்கு எந்த ஏரியா பிடிக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு குரேஷி கமல் சாரோட வாய்ஸ்ல மாயாஜால் அப்படின்னு சொல்றாரு. அது தொடர்ந்து வர எல்லா கேள்வி பதிலுமே கமல் சாரை மார்க் பண்ற மாதிரியா தான் இருந்துச்சு. இந்த வீடியோவை கமல் சாரோட ஃபேன்ஸ் எல்லாருமே சோசியல் மீடியால ஷேர் பண்ணி நீங்க ரெண்டு பேரும் பண்றது ரொம்பவே தப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி புகழ் அண்ட் குரேஷியை திட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கு ரிப்ளை கொடுக்குற விதமா தான் புகழ் அண்ட் குரேஷி ரெண்டு பேரும் இப்போ ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல இந்த ஈவெண்ட் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி மலேசியால நடந்துச்சு. அதுல பேசின எதுவுமே நாங்க பேசினது கிடையாது, அவங்க என்ன ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்களோ அதை தான் நாங்க பேசினோம். அது மட்டும் இல்லாம கமல் சார் எங்க ரெண்டு பேருக்கும் தமிழ் சினிமால இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய முன் உதாரணம், எங்களுக்கெல்லாம் முன்னோடி அவரு. அப்படி இருக்கும்போது அவரை நாங்க வாண்டடா கலாய்க்கணும் அப்படின்னு பண்ணவே இல்லை. அவங்க கொடுத்த ஸ்கிரிப்டை தான் பண்ணோம். ஆனா அது இந்த அளவுக்கு தப்பா போகும் அப்படின்னு நாங்க யோசிக்க கூட இல்லை. ஆனா இதை நாங்க பண்ணிருக்க கூடாது. கமல் சாரோட ஃபேன்ஸ் எல்லாருக்கிட்டையும் நாங்க ஓப்பனாவே மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இனிமே இந்த மாதிரி நாங்க நடக்காம பாத்துக்கிறோம். எந்த ஸ்டேஜ்லையும் யாரையும் மார்க் பண்ற மாதிரி நாங்க இனிமே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி சாரியும் கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி எல்லா இடத்துலயுமே மாயா ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்தது கமல் சாரோட சப்போர்ட்னால மட்டும்தான். யாருக்குமே மாயாவை பிடிக்கல அப்படிங்கும்போது அவங்களுக்கு எப்படி ஓட்லாம் வந்து ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்தாங்க அப்படிங்கிற கொஸ்டின் எல்லாருக்குமே இருந்துட்டு இருந்துச்சு. அண்ட் எல்லாருமே கமல் சாரோட இன்ஃபுளுன்ஸ்னால தான் மாயா இந்த அளவுக்கு பிக் பாஸ்ல சஸ்டெயின் பண்ணிருக்காங்க, அப்படி இல்லைன்னா ஃபியூ வீக்ஸ்லேயே எவிக்ட் ஆகி வெளியில வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் மாயா ரொம்பவே கான்ட்ரவர்சியான ஒரு கண்டஸ்டன்ட்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் பிக் பாஸ் வீட்டுக்கு தேவைப்படுறதுனால கூட அவங்க ஃபைனல்ஸ் வரைக்கும் டிராவல் பண்ணிருக்கலாம். இதுக்கும் கமல் சாருக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி நார்மல் ஆடியன்ஸ் அண்ட் பப்ளிக்ல மட்டுமே மாயா அண்ட் கமல் சார் வச்சு கலாய்ச்சிட்டு இருக்கும்போது விஜய் டிவில இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸே கமல் சாரை இந்த அளவுக்கு கலாய்ச்சது ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்னு தான் காலையில இருந்தே குரேஷி அண்ட் புகழோட அந்த வீடியோவை எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கு மன்னிப்பு கேட்டும் விளக்கம் கொடுத்தும் குரேஷி அண்ட் புகழ் அவங்க ரெண்டு பேருமே அவங்களோட சோஷியல் மீடியால இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிருக்காங்க.